ஏனாதி நாத நாயனார். சோழ தேசத்தில் சேனாதிபதிகளுக்கு வழங்கும் பட்டம் ஏனாதி. அவர் இளம் படை வீரர்களுக்கு பயிற்சியளிக்கும் பள்ளியை நடத்தி வந்தார். அதே ஊரில் அதிசூரன் என்ற வீரனும் நடத்தி வந்தான். அதிசூரனுடைய பயிற்சி பள்ளியில் மாணாக்கர்களின் எண்ணிக்கை குறைந்து வந்தது. அதற்கு ஏனாதிநாதரின் சிறப்புகளே காரணம். ஏனாதிநாதரை ஒழித்தால் நம் பள்ளி சிறக்கும் என்று எண்ணி அவன் பல திட்டங்களை போட்டான். அவனது மாணாக்களையும் சகாக்களையும் அழைத்து ஏனாதிநாத பயிற்சி பள்ளி முன் சென்று ஏனாதிநாதருக்கு அறைகூவல் விடுத்தான். திருநீறு பூசி ருத்ராட்சம் அணிந்து வரும் சிவனடியார் தவிர்த்து எவருக்கும் அஞ்சா நெஞ்சு கொண்ட ஏனாதிநாதரும் அந்த அறைகூவலை ஏற்றார். போரின் முடிவில் அதிசூரனும் அவனது சகாக்களும் தோற்று ஓடினர். தோல்வியை சிறிதும் ஏற்க மனமில்லாத அதிசூரன் இரவு முழுவதும் தூங்கவில்லை. தூங்காமல் ஓர் திட்டம் வகுத்தான். அதன்படி ஒருவனை அழைத்து ஏனாதிநாதரும் அதிசூரனும் மட்டுமே ஓர் பகுதிக்கு சென்று எவரும் காணாதவாறு நேருக்கு நேர் சமர் புரிய திட்டமிட்டான். ஏனாதிநாதரும் ஏற்றார். கேடயம் வைத்து நன்கு மறைத்திருந்தான். இருவரும் நேருக்கு நேர் சமர் செய்தனர். ஏனாதிநாதரின் கரம் ஓங்க ஓங்க அவன் கேடயத்தை சற்று இறக்க திருநீறு அணிந்து சிவனடியாராக மாறிய அதிசூரனிடம் தன் உயிரையே நீத்தார்.